விழுதறிந்து நாம் வாழ்ந்த எம் மண்ணை விட்டு வேர் பிரிந்து வந்தாலும் எங்கள் மண்ணின் மீதான தீரா காதலோடு புலம்பெயர் தேசங்களில் தமிழராய் நாம் வாழ்கின்றோம். எமது மொழி, அதன் பாரம்பரியம், பண்பாடு போன்றவற்றை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் சென்று தமிழராய் நாம் பெருமை கொள்ள எமக்கான ஒரு தமிழ் சமூக மையத்தை நாம் இணைந்து உருவாக்குவோம்.
கனடிய தமிழர்கள் சமூகத்தால் தசாப்தத்துக்கு மேலான காலமாக நிலைநிறுத்தப்பட்ட சமூக அமைப்புகள் மற்றும் தொழில் முனைவோரின் அடித்தள பணிகளை அடிப்படையாக கொண்டு தமிழ் சமூக மையம் ஒன்றை அமைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கான கட்டுமானத்தை அமைக்க வழிகாட்ட மேற்பார்வை செய்வதற்கு குழு ஒன்றும் நிறுவப்பட்டுள்ளது. இந்த முயற்சிகளுக்கு வலு சேர்க்கும் விதமாக ஐம்பதிற்கும் மேற்பட்ட இலங்கை தமிழ் பாடசாலைகள் இணைந்து நான்கு லட்சம் கனேடிய டாலர்களை அன்பளிப்பு செய்துள்ளதுடன் கனடா மார்க்கத்தில் அமைந்துள்ள விஜயா நகைமாடத்தின் உரிமையாளர் திரு ரூபன் ஐம்பதாயிரம் கனேடிய டாலர்களை தமிழ் சமூக மையத்திற்காக தனியொருவராக அன்பளிப்பு செய்துள்ளார்.
அரசு சார்பாக கொண்டு வந்திருக்கின்ற வாழ்த்து மட்டலை வாழ்த்தி அவருடைய அன்பளிப்பை அன்பளிப்பை கொடுத்து.
அத்துடன் ரிமேக்ஸ் ஸ்ரீலங்கா நிறுவனம் பத்தாயிரம் கனேடிய டாலர்களை அன்பளிப்பாக வழங்கியுள்ளது. நேற்றைய நாள் மட்டும் நான்கு லட்சத்து அறுபதாயிரம் கனேடிய டாலர்கள் தமிழ் சமூக மையத்திற்காக அன்பளிப்பாக கிடைத்துள்ளது. குறித்த தமிழ் சமூக மையத்தை கட்டுவதற்கு மத்திய மற்றும் மாகாண அரசுகள் இருபத்தி ஆறு தசம் மூன்று மில்லியன் டாலர்களை நன்கொடையாக வழங்குவதாக உறுதியளித்துள்ள நிலையில் அதனை பெறுவதாக இருந்தால் தமிழ் சமூகம் பதினைந்து மில்லியன் டாலர்களை நன்கொடையாக திரட்ட வேண்டும் என்றும் அறிவித்துள்ளது. அதில் இதுவரை ஆறு மில்லியன் கனேடிய டாலர்கள் சேர்ந்திருப்பதாகவும் இன்னும் ஒன்பது மில்லியன் கனேடிய டாலர்களை திரட்ட வேண்டியிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நேற்றைய நாள் கனடாவில் லுமினா கலா நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. இந்த நிகழ்வில் தேர்வு செய்யப்பட்ட அரசியல் பிரபலங்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். குறிப்பாக மாகாண பாராளுமன்ற உறுப்பினர் திரு லோகன் கணபதி அவர்கள், மாகாண பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் தணிகாசலம் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் ஜுனிதா நாதன், கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி அவர்கள் மற்றும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி இடம்பெறவிருக்கும் கவுன்சிலர் தேர்தலில் போட்டியிடவுள்ள வேட்பாளர்களும் கலந்து கொண்டனர். அத்துடன் இலங்கையின் அநேக தமிழ் பாடசாலைகளின் முன்னாள் மாணவர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இந்த தமிழ் சமூக மையமானது செயற்பாட்டு சிறப்பும் புதுமையும் பல்நோக்கங்களும் கொண்ட ஒரு சமூக வளாகமாகும். இது தமிழ் சமூகத்தின் தற்போதைய பல்வேறு தேவைகள் மற்றும் எதிர்கால தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் அனைவரையும் உள்ளடக்கிய விரைவான சேவைகளை வழங்க எதிர்பார்க்கின்றது.
We have one hundred days to raise fifteen million dollars or they pull the plug on the whole project.
We're building the first ever Tamil Community Center, but we need your help.
But first, why should you care?
Our parents fled harsh living conditions with no place to truly call home.
எல்லாருமா சேர்ந்தா இதை நிச்சயமா கட்டி முடிக்கலாம். அந்த நம்பிக்கையில தான் இதை தொடங்கி இவ்வளவு காலம் இவ்வளவு முன்னேற்றத்தை கண்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கையோடு தான் நாங்கள் தமிழ் சமூகத்திடம் வந்து நிற்கிறோம்.
தமிழாக்கள், நீங்க இப்ப எடுக்கிற நடவடிக்கை தான் உங்களோட பிள்ளைகள வருங்காலத்தை மாத்தும். யோசிக்காதுங்க, இப்போ உடனே நடவடிக்கை எடுங்க.